Milky Mist paneer, high protein paneer.
அது வந்து பெண்களுக்கு இவ்வளோ ரூபா கொடுப்போம் மாதம் மாதம், அதில் துவங்கி இலவச பேருந்து பயணம்னு சொல்லி கேஸ் சிலிண்டர் கொடுப்போம். அது மாதிரி பல திட்டங்கள் அறிவித்து கொண்டே போகிறார். இலவசங்களை கொடுத்து மக்களை பிச்சைக்காரர்களாக வைத்திருக்கிறார். குடோன்லெல்லாம் வந்து உணவு தானியத்தை வைப்பதற்கு இடம் இல்லைங்கிற அளவில் உணவு தானியம் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது மூன்று வேளை உணவை ஏன் சாப்பிட முடியவில்லை? அது வந்து கையில் அவங்களுக்கு பணம் இல்லைங்கிறது மட்டும்தானா? அல்லது விளையும் இடத்தில் அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு போய் சேருவதை எது தடுக்கிறது? அரிசி என்பது இலவசமாக வழங்கப்படுவது தான். அதை நீ வந்து இலவசம்னு சொன்னீங்கன்னா சொல்லிக்க. ஆனால் என்ன நடக்குதுன்னா மூணு வேளை சாப்பிட்றாங்கிறதான் முக்கியம். மூணு வேளை சாப்பிட்டான்னா அவனால் என்னவெல்லாம் செய்ய முடியும்?
குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக the legend New Saravana Stores, T Nagar மற்றும் பாடி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கட்டுரை படித்தேன். அதாவது பிஸ்னஸ் லைனில் நடுப்பக்க கட்டுரை. அந்த கட்டுரைக்கு தலைப்பு வந்து ஸ்கவுர்ஜ் ஆஃப் Freebies, இலவசம் எனும் பெரும் கொள்ளை நோய் அப்படிங்கிறது. அதுதான் அந்த கட்டுரையினுடைய தலைப்பு. அது எழுதியிருக்கிறது வந்து அஷிமா கோயல் அப்படின்ட்டு ஒரு பம்பாயில் வந்து ஐஜிஐடிஆர்னு ஒரு Indira Gandhi Institute for Development Research அப்படின்னு ஒரு ஆய்வு நிறுவனம் இருக்குது. அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க நடத்துகிறாங்க அந்த ஆய்வு நிறுவனத்தை. ஒரு முன்னணி சோசியல் சயின்ஸ் ஆய்வு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் அவங்க வந்து ஒரு எமெரிட்டஸ் ப்ரொஃபஸர், அங்கே மதிப்பு பேராசிரியராக இருக்காங்க. முன்னாடி அங்கேயே பணியாற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அநேகமாக ஓய்வு பெற்றுட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால் எமெரிட்டஸ் ப்ரொஃபஸர்னு போட்டிருக்கு. அவங்க தான் அந்த கட்டுரை எழுதியிருக்காங்க. அவங்க வந்து அந்த அந்த மாதிரி சிந்தனை அவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு. எப்படின்னா சந்தை சந்தை பொருளாதாரம் வழியாக தான் நாட்டினுடைய மக்கள் அவருடைய வ வளர்ச்சி, அதனுடைய வாழ்க்கை தரம் அதெல்லாம் உயரணும் அப்படின்னு சொன்னால் சந்தை பொருளாதாரம் மிகவும் சிறப்பாக செயல்படும். அதற்கு ஏதுவாக தான் நம்மளுடைய செயல்பாடுகள், அரசனுடைய செயல்பாடுகள், அதனுடைய கொள்கைகள் அது எல்லாமே இருக்கணும். அது இருந்ததுனா தான் இது இது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து அதை பல்வேறு விதங்களில் எப்பப்பொழுதெல்லாம் சந்தம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எலெக்ஷன் வருது. வரும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த போட்டியிடும் கட்சிகள் அவங்க என்ன சொல்கிறாங்க, தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. தேர்தல் அறிக்கை வெளியிடும் பொழுது இப்போ சமீப காலங்களாக எல்லா மாநிலங்களிலும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து அது பாஜகவாக இருக்கட்டும் அல்லது வந்து கா காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லா கட்சியும் மாநில கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி உங்கள் மக்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் வந்து ரொம்ப மக்களுக்கு அணுக்கமான திட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து பெண்களுக்கு இவ்வளோ ரூபா கொடுப்போம் மாதம் மாதம், அதில் துவங்கி இலவச பேருந்து பயணம்னு சொல்லி கேஸ் சிலிண்டர் கொடுப்போம், அது மாதிரி பல திட்டங்கள் அறிவித்து கொண்டே போகிறார்கள். இப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, Tamilnadu க்கு வந்து வரும்பொழுது இது வந்து ஒரு இது வந்து இலவசங்களின் பூமி அப்படின்னு சொல்லி சொல்லியவர்கள், அது கேலி பேசியவர்கள், அந்த கட்சிகள் அவர்களெல்லாம் வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு போய் பேசும்பொழுது அவருடைய செயல் திட்டம் என்று சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்ம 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 இங்கே என்னெல்லாம் வச்சுருப்போமோ அதை பிரதி எடுத்தது போல் தான் அவர்கள் எல்லாம் அங்கே பேசி கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து இவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அசிமா கோயல், ஏன்னா அது ஒரு பெரும் கொள்ளை நோயாக போச்சு, கொள்ளை நோய் வந்த மாதிரி எல்லா கட்சியும் வேறுபாடு இல்லாமல் மாநில கட்சிகள் எங்கெல்லாம் மாநிலங்களில் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஒன்றிய அரசு வந்து எவ்வளோ தேவலாம். அவர்கள் வந்து இந்த மாதிரி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கண்ணா பின்னான்னு செலவெல்லாம் பண்ணுறது இல்லை. அவங்க வந்து மக்கள் வளர்ச்சி, நாட்டினுடைய வளர்ச்சி பாதைக்கு எதெல்லாம் தேவையோ அது இருக்குது. ஏன்னா வளர்ச்சி பாதையில் என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மக்களுக்கு வந்து நல்ல கல்வி வசதியை அளிக்க வேண்டும், நல்ல மருத்துவ வசதியை அளிக்க வேண்டும், இதெல்லாம் தான் அவர்கள் சொல்வது. அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் வந்து அதற்கு தான் பயன்படுத்தணும். அப்போ மக்களை நீங்கள் வந்து தயார்படுத்துறீங்க. எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு தேவையான ஸ்கில்ஸை கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் அவர்கள் வந்து தொழிலில் போய் அவர்கள் வேலை செய்து அவர்கள் வந்து தங்கள் வாழ்வை பார்த்து கொள்வார்கள். நீ அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, இதெல்லாம் ஷார்ட்கட்டு. இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா என்ன ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களிடம் இருக்கக்கூடிய வரி வருவாய் இருக்குல்ல, அந்த வரி வருவாயை நீங்கள் எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் என்றால், நீங்கள் அப்போதைக்கு ஓட்டு வாங்குவதற்காக அந்த பணத்தை பயன்படுத்துகிறீர்கள். அவர்களை வந்து என்ன செய்கிறீங்கன்னா அம்போன்னு விட்டுறீங்க, அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் வந்து அவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டினுடைய சாரம். இது உண்மைதானா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற பேசுபவர்கள் எல்லோரும் ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய இவங்க சொல்லக்கூடிய கல்வி கொடுக்கணும், சுகாதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள்லாம் நிறைய விவாதங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம டெலிவிஷனில் வந்து பேசக்கூடியவர்கள்லாம் கூட வலதுசாரி சிந்தனையாளர்கள்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, திரும்ப திரும்ப இதே கருத்தை வலியுறுத்துவார்கள். என்னென்னா, இதெல்லாம் இலவசங்கள், நீங்கள் கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, மக்கள் அப்படியே தான் இருக்க போகிறாங்க. அப்படி பிச்சைக்காரரை இன்னொருத்தர் இன்னொரு கோஷ்டி இருக்குது, அதை வந்து மக்களை வந்து என்ன வச்சிருக்காங்க, இலவசங்களை கொடுத்து மக்களை பிச்சைக்காரர்களாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இது இது மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல, என்னது மக்களை வந்து பிச்சைக்காரர்களாக்குறாங்கிற பார்வையோ இலவசங்கள்ங்கிற சொல்கிறதுனாலையோ அது வந்து அந்த திட்டத்தை அவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நினச்சா, அதே போல் இவர்கள் இந்த மாதிரி வந்து வலதுசாரி சார்ந்த சிந்தனையாளர்கள், பெரும் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், அவர்களெல்லாம் வந்து இந்த மாதிரி செயல்களை எல்லாம் அவர்கள் வந்து என்ன பெரும் கொள்ளை நோய்க்கு ஒப்பிட்டு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி, இந்த அமைப்பு ஒன்று இருக்குல்ல, என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருளாதாரம் இருக்குது, அரசுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அது ஒரு செயல் திட்டம் வைக்கிறது, அதுபடி செயல்படுகிறது, வரி வசூல் பண்ணுது, அது எதுக்கு செலவு பண்ணணுங்கிறதுல தான் இந்த பேச்சுகள் இதெல்லாம் வருது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை என்ன கவனிக்கணும் அப்படிங்கிறது, இவர்கள் எல்லோரும் அதை கவனிக்க தவறுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சமுதாயம்னு ஒன்று இருக்குது இல்லையா? சமுதாயத்துக்குள்ளே தான் மனிதர்கள் இயங்குகிறார். இப்போ அரசியலுங்கிறது சமுதாயத்துக்குள்ளே தான் நான் வேலை செய்ய முடியும், அரசும் அதுக்குள்ளே தானே வேலை செய்ய முடியும். அப்போது இவர்களுடைய நடவடிக்கைகளை சமுதாயம் அந்த நடவடிக்கைகளுக்கு எவ்வளவு இடமளிக்கிறது, எவ்வளவு இடமளிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போது ஒரு மக்கள் வந்து மூணு வேளை சாப்பிடுவது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் இப்போ சமீபத்தில் வந்தது இல்லையா? அது வந்து யார் எடுத்திருக்கா அப்படின்னு சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இது நேஷனல் சாம்பிள் சர்வே ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அது தேசிய மாதிரி ஆய்வு நிறுவனம். அதில் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒரு மா சாம்பிள் எடுத்து அதில் இப்போ கேள்விகள் கேட்கும்பொழுது அதில் ஒரு கேள்வி என்னென்னா, சாதாரணமாக நீங்கள் வந்து மூணு வேளை சாப்பிடுவீங்களா அப்படின்னா எத்தனை எத்தனை இது சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்கள்லையும் அந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது மக்கள்கிட்டையும். அதில் மிக பெரும்பான்மையான அளவு ஆட்கள் வந்து நாங்கள் மூணு வேளை சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னது வந்து கேரளாலையும் Tamilnadu டிலையும் தான். மீதி மாநிலங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி குறைஞ்சு ரொம்ப க கெட்டிக்கார மாநிலமாக கருதப்படும் குஜராத்தில் தான் இருக்கிறதுலே மிக மிக குறைவான அளவில் மக்கள் என்ன பதில் சொல்லிருக்காங்க, நாங்கள் மூணு வேளை சாப்பிடுவோம் அப்படின்னு. ஒருவேளை அவரெல்லாம் மாபெரும் பக்தர்களாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயய்யா மூணு வேளைலாம் சாப்பிட்றதெல்லாம் வேஸ்ட்டு, உண்டி சுருங்குதல் தான் நம்ம எல்லாருக்கும் அழகு அப்படிங்கிற அளவில் அவர்கள் ரெண்டு வேளை உணவு சாப்பிடுபவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு வேளை சாப்பிடுபவர்களாக இருக்கலாம். இன்னும் பல இது இருக்குது. பெரிய பெரிய மகான்கள்லாம் இருப்பாங்கள்ல, காற்றை சுவாசித்து காற்றை புசித்து அதிலே வாழ்கிறார்கள், அந்த மாதிரி இருக்கிறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த புள்ளி விவரம் அதை சொல்லுது. அப்படி அந்த மாதிரி உணவு வந்து ஏன் அவர்களுக்கு கிடைக்க போய் சேர மாட்டேங்குது? இப்போ இந்தியா முழுக்க இவ்வளோ உணவு தானியங்கள் விளைகின்றன. குடோன்லலாம் வந்து உணவு தானியத்தை வைப்பதற்கு இடம் இல்லைங்கிற அளவில் உணவு தானியம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மூன்று வேளை உணவை ஏன் சாப்பிட முடியவில்லை? அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்கணும்ல. அது வந்து கையில் அவர்களுக்கு பணம் இல்லைங்கிறது மட்டும்தானா, அல்லது விளையும் இடத்தில் அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு அது அது போய் சேருவதை எது தடுக்கிறது? அப்போ சமுதாய அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, சமய சமுதாய அமைப்பு தானே இது வந்து யாருக்கு எது எவ்வளோ போகணுங்கிறத தானே தீர்மானிக்குது. பொருளாதாரத்தை கட்டமைப்பதற்கு சமுதாயம் அடிப்படையாக இருக்குதுல்ல. அப்போது அந்த சமுதாய தீ தீங்குகள் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய கேடுகள் எதெல்லாம் தடுக்குதோ அதை தடுத தடுத்தலை மீறி அதை தாண்டி கரங்கள் போய் அங்கே சேரணும், அவங்கள தொடணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி அது சாத்தியப்படுத்துவது? அவர்கள் என்றைக்கு அவர்கள் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் வசதிகள் இல்லாமல் இருக்கும் பொழுது நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவனுக்கு கல்வி கொடுத்தீங்கன்னா அவன் வந்துடுவான் அப்படின்ட்டு. அதில் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்குது. அந்த மாதிரி தொடர்புகளை நீங்கள் அந்த சங்கிலி இருக்குல்ல, அந்த சங்கிலியை நீங்கள் அறுத்தா மட்டும் தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவனை வந்து மீட்டெடுக்க முடியும் அந்த அவலத்திலிருந்து. அப்படி இருக்கும் பொழுது அரசு தன்னுடைய செலவை பற்றி கவலைப்படாமல் அவர்களை மீட்டெடுத்து அவர்களை இந்த பாதைக்கு திருப்புவது அப்படிங்கிறதுக்கு ஆகும் செலவை நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்னாக்கா இலவசம் பெ பெயரிட்டு அதை பெரும் கொள்ளை நோய்க்கு ஒப்பிடுகிறீர்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடியது. அல்லது மக்களை பிச்சைக்காரர்களாக்குறது நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் முப்பது வருடம் அது போய் வேலை செய்தோம் என்று சொன்னால் அவர்கள் வாழ்வு எப்படி இருக்கும்? ஒரு காலத்தில் Tamilnadu டில் வந்து கல்வி பெறுவோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்து விழுக்காடு இல்லை. இப்போது இந்தியாவிலேயே உயர்கல்வி பெறுவோரில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருப்பது Tamilnadu டில் தான். எந்த எண்ணிக்கைனா மொத்தம் நம்பர் இல்லை, நூறு பேர் இருக்காங்கன்னாக்கா நூறு பேரில் உயர்கல்வி படிப்பவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு, நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு விழுக்காடு. இந்திய அளவில் அது வந்து எங்கே இருக்குன்னாக்கா இருபத்தஞ்சு இருக்கா இருபத்தி நாலு விழுக்காட்டில் இருக்குது. அப்படி எது எப்படி இது எப்படி சாத்தியமானது? இவங்க சொல்கிறாங்கல்ல என்னென்னு இலவசங்களாக கொடுத்தாங்க அல்லது வந்து பிச்சைக்காரர்களாக மாற்றினார்கள்ன்ட்டு. அதுபோல் மாற்றி அது மாதிரி செய்த வேலையெல்லாம் இந்த விமர்சனங்களை தாண்டியும் நாம் தொடர்ந்து செய்ததால் தான் நம்மளால் என்ன செய்ய முடிஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்தை போய் தொட முடிந்திருக்கிறது. அந்த உணவு நான் சொன்னேன்ல, மூணு வேளை சாப்பிட்றது, மூணு வேளை சாப்பிடுவதற்கு இங்கு அரிசி என்பது இலவசமாக வழங்கப்படுவது தான். அது நீ வந்து இலவசம்னு சொன்னீங்கன்னா சொல்லிக்க, ஆனால் என்ன நடக்குதுன்னா மூணு வேளை சாப்பிட்றாங்கிறதான் முக்கியம். மூணு வேளை சாப்பிட்டான்னா அவன் அவனால் என்னவெல்லாம் செய்ய முடியும்? வேலையை அவன் எப்படி பார்ப்பான்? அடுத்த தலைமுறை அடுத்த பாய்ச்சலுக்கு அவன் தயாராவான்ல. மதிமயங்கி கிடக்காம இன்னொருத்தன்ட்ட போய் சுயமரியாதை இழந்து உணவுக்காக ஏங்கி நிற்காமல், அதில் எவ்வளோ பெரிய ஒரு விடுதலை. அந்த விடுதலை எல்லாம் இவர்களுக்கு புரியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர்கள் சமுதாயத்தை பார்ப்பதே கிடையாது. சமுதாயம்னு ஒன்று இருக்கிறதாவே அவங்க நினை சொல்லவே மாட்டாங்க. சொல்கிறதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஃபிஷியன்சி, மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் என்னது அரசுக்கு வரக்கூடிய பணத்தை தொலைநோக்கு திட்டங்களுக்கு தான் பயன்படுத்தணும்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தான் பயன்படுத்தணும் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பயன்படுத்தினாலும் எல்லாத்தையும் பண்ணி வைப்ப, கட்டடம் கட்டி வைப்ப, பிள்ளைங்க வரணும்ல படிக்கிறதுக்கு, எப்படி வரும் பிள்ளைங்க? சமுதாயம் வந்து அது மாதிரி அமைப்பை வைத்திருந்தது என்று சொன்னால் பிள்ளைங்களால் வர முடியாது. அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்யணும்னா, அவர்கள் வருவதற்கு என்னெல்லாம் ஏற்பாடு செய்யணுமோ அதெல்லாம் செய்யணுமோ, அதை நீங்கள் இலவசம் என்று சொன்னால் அதில் உங்கள் பார்வையில் தான் ஏதாவது கோடு இருக்கிறது. ஆகவே இந்த பாதையில் ப பயணித்து ஒரு பெரிய வெற்றி பயணத்தை நடத்தி கொண்டிருக்கும் Tamilnadu டை இவர்கள் என்ன வேணாலும் சொல்லி இது போல் கொச்சைப்படுத்தலாம். ஆனால் இதுதான் பாதை என்பதை நாட்டு மக்களுக்கு உணர்த்தி நிற்பது Tamilnadu. அவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொண்டால் சரிதான், அதை பார்க்க விடாமல் செய்து இவர்கள் செய்து கொண்டே இருப்பதும் இவர்களுக்கு சாதகமான ஒரு விஷயமாக இருக்கலாம். அது நமக்கு தெரியாது. ஆனால் நாம் உறுதியாக இந்த பாதையில் நடைபோடுவோம் என்று கூறுகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Milky Mist paneer, high protein paneer.
குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக the legend new Saravana stores, T Nagar மற்றும் பாடி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.